இந்தியாவில் இருந்து புதுசாக குவைத்து நாட்டுக்கு டிரைவர் வேலைக்கு வர்றவங்க இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த நார்மல் கியர் தான் இருக்கும். ஸோ அந்த காரு தான் ஓட்டியிருப்பீங்க, அந்த லாரி எல்லாமே வந்து அந்த தான் ஓட்டியிருப்பீங்க. இப்போ இங்கே குவைத்தில் வந்துட்டிங்கன்னா காரு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார் தான். நம்ம ஊரில் வந்து ஆட்டோமேட்டிக் காரு வந்து ரொம்ப கம்மி. அதனால் மோஸ்ட்லி வந்து ஓட்டியிருக்க மாட்டோம், நம்ம நார்மல் இது தான் ஓட்டியிருப்போம். இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் கியர் தான் வந்து ஈஸியாக கொஞ்சம் வந்து ஓட்டுறதுக்கு, கியர் மாற்றுறதுக்குலாம் நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். ஸோ புதுசாக குவைத்தில் வெளிநாட்டில் எப்படி வண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை நம்ம ஓட்ட முடியுமா என்னன்ட்டு ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் போடுறேன். வாங்க, என்கிட்ட ஒரு அஞ்சு டைப் ஆஃப் காருனுடைய கியரை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. வாங்க பார்க்கலாம். இந்த ஆட்டோமேட்டிக் கியருங்கிறதுனால எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ஆக்சிலேட்ரு, இது பிரேக்கு. இங்கே வந்து ஒரு சில வண்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த வண்டியினுடைய கியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்கிறது வந்து பார்க்கிங். நம்ம இப்போ இந்த வண்டி பார்த்திங்கன்னா பார்க்கிங்கில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரண்டில் பி பார்க்கிங்கில் இருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக்கு. இந்த ஹேண்ட் பிரேக்கு சிம்பிளாக வந்து உங்களுக்கு காட்டுது. இப்போ நான் வண்டியை எடுத்து ரிவர்ஸில் வச்சிட்டேன். கியர் ராடு ரிவர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா வண்டியில் வந்து கேமரா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக எல்லா வண்டியிலையுமே மோஸ்ட்லி வந்து எல்லா வண்டியிலையுமே கேமரா இருக்கும். ரிவர்ஸுக்கு நம்ம வந்து கேமரா பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஆர் காட்டுது. இப்போ அடுத்து நியூட்ரல், என்ன நியூட்ரல் வந்துருச்சா? இங்கே பாருங்கள், இங்கேயும் என்ன நியூட்ரலில் இருக்கும். அப்போ கேமரா ஆஃப் ஆகிடும். ஓகேவா? அடுத்து டீ, டீங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் போகிறது. ஃப்ரண்டில் நம்ம போகிறதுக்கு வந்து டீங்கிறது வரும். பார்த்திங்கன்னா டீயில் இருக்கா? அந்த டீலெல்லாம் வரையிலனா கேமரா ஆன் ஆகுது. ரிவர்ஸுக்கு மட்டும் தான் கேமரா ஆன் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எல்லுன்னு இருக்குது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஹில் ஸ்டேஷனில் ஏரியாவில் நம்ம ஊரில் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, சேம் அதுதான். இது வந்து ஒரு சில வண்டிகளில் இருக்கும் இந்த ஆப்ஷனு, ஒரு சில வண்டிகளில் இருக்காது. இங்கே பார்த்திங்கன்னா எல்லில் இருக்குது. கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகாது. ஓகேவா? அடுத்து இன்னொரு வண்டியில் காட்டுறேன். வண்டி பார்த்திங்கன்னா சிஎம்சி வண்டி. அங்கே ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஆக்சிலேட்டரு, சென்டரில் வந்து பிரேக் பெடலு, இது வந்து ஹேண்ட் பிரேக்கு, இது சிஎம்சி. இதனுடைய இப்போ அந்த சிஎம்சி வண்டியை பார்ப்போம். சிஎம்சி வண்டி வந்து பார்த்திங்கன்னா சாவி போட்டு கீ போட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற டைப்பு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் நிற்கும், ஸ்டாப் பண்ணி நிறுத்தும் போது பார்க்கிங்கில் போட்டு கம்பல்சரி வந்து அந்த ஹேண்ட் பிரேக்கு ஹேண்ட் பிரேக்கை வந்து போட்டு விடணும். ஹேண்ட் பிரேக்கு போட்டுவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்ம நம்ம ஊரில் அம்பாஸ்டர் இருந்துச்சு தெரியுமா முன்னாடி? ஸோ அந்த டைப்பு ஸ்டேரிங்லேயே வந்து கியர் வந்துடும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு டவுன் பண்ணுறீங்க. டவுன் பண்ணிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் ஆறு காட்டுதா? நம்ம அதில் பார்த்துக்கிற வண்டி தான். இதை வந்து பாருங்கள், ரிவர்ஸ் வந்ததும் கேமரா வேலை செய்யுது. அடுத்து டி, டீங்கிறது வந்து நியூட்ரல்.
அடுத்து டி, டீயில் வந்து இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் மூவ் ஆகுறது, ஃப்ரண்டில் போகும். ஓகேவா? அடுத்து எம்மு, எம் ஒன்னுன்றது. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எம் ஒன்னுன்றது. நான் இது ஏற்கனவே காட்டின வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லுன்னு இருந்துச்சு. எல்லாம் சேம் தான். இந்த எல்லு எம்மு இது எல்லாம் வந்து இந்த ஹில் ஸ்டேஷனில் ஏறுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம இங்கே மோஸ்ட்லி ஹில்ஸ் கிடையாது, அதில் அதனால் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம வந்து டி ஆறு பி பார்க்கிங் இதுதான் யூஸ் பண்ணுறது. சரிங்களா? இது இது ஒரு கியர் மெத்தடு. அடுத்து இன்னொரு வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பாருங்கள், பார்த்தீங்கன்னா பிரேக்கும் ஆக்சிலேட்டரும் இருக்குது இந்த வண்டியில். இப்போ ஆட்டோமேட்டிக் கியரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக் கியரை பொறுத்த வரைக்கும் பிரேக்கை மிதிச்சுக்கிட்டு தான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். பிரேக் நல்லா மிதிச்சாச்சா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பட்டன் கொடுத்துருக்காங்க. பட்டனை ஸ்டார்ட் பண்ணணும். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஆட்டோமேட்டிக் கியரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். சாவி போகிற வண்டினா வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம கியரை மிதி பிரேக்கை மிதிக்காமையே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹேண்ட் பிரேக் வந்து பட்டன் டைப், இதுதான் வந்து ஹேண்ட் பிரேக்கு. இதை இப்படியே அவ்வளோதான் போயிடுச்சா? இப்போ ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஹேண்ட் பிரேக் சிம்பிள் காட்டல. இப்போ நான் ஹேண்ட் பிரேக் போடுறேன் அப்படின்னா லைட் காட்டிடும், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்கிங்கில் இருக்குது கியரு. பாருங்கள், பி பார்க்கிங் காட்டுதா? அது போக ஆர் ரிவர்ஸ் கேமரா ஆன் ஆயிடுச்சா? நான் டோர் லாக் பண்ணலை, அதனால் வந்து உங்களுக்கு அந்த டோர் சிம்பிள் வர வருது. ஓகே, இது செகண்டு. இப்போ வந்து ரிவர்ஸில் இருக்குது, கேமராவும் ஆன் ஆகிருக்கு. அடுத்து நியூட்ரல், அடுத்து டிஎஸ். இப்போது இந்த டிஎஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்டில் போகிறதுக்கு. இந்த வண்டியில் வந்து ரிவர்ஸ் பட்டனை காட்டும், டிஎஸ் பட்டனை இதில் வந்து அந்த டீன்னு காட்டுதா மேலே டி ஒன் அப்படின்ட்டு. ஆறு ரிவர்ஸ் இங்கே காட்டும், ஆறு ரிவர்ஸ் காட்டுதா? இப்போ பார்க்கிங் பி காட்டுது. ஒவ்வொரு வண்டியிலும் வந்து ஒவ்வொரு மாதிரி அது காட்டும். ஒரு வண்டியில் சின்ன லை லைட்டாக காட்டும், ஒரு வண்டியில் பெருசாக காட்டும், அவ்வளோதான். இது ஒரு வண்டி, இது ஒரு மெத்தடு. ஓகேவா? அடுத்து இன்னொரு வண்டி காட்டுறேன். இப்போது இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடலு. பிரேக்கு கரெக்டாக இருக்கா? இப்போ இந்த வண்டியில் பிரேக்கை மிதிச்சுட்டு இங்கே பட்டன் கொடுத்துருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் சிம்பிள்லாம் காட்டுது. இப்போ இதனுடைய கியர் மெத்தட் பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் டைப்பு. இப்போ வந்து பி ரெட் கலரில் இருக்கா, இங்கே வந்து பாருங்கள் பி பார்க்கிங்கில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. இந்த வண்டியில் அடிஷ்னலாக ஒன்று காட்டுது பாருங்கள். இந்த வண்டியில் பாருங்கள் லோ டயர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி காட்டுது. அதாவது back side right side tyre வந்து ப்ரெஷர் வந்து லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு லைட்டு காட்டுதா நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிம்பிள் இருக்கா, இந்த சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா டயரு வந்து ப்ரெஷர் கம்மியாக இருந்தால் ஏர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த சிம்பிள் காட்டும். இங்கே மேலே வந்து கேஷன், அது வந்து கேஷனுங்கிறது அது வந்து வந்து உங்களுக்கு தெரியும் ஹேண்ட் பிரேக்கு, ஹேண்ட் பிரேக்கு அந்த சிம்பிள். இது வந்து பார்க்கிங்கு. ஓகேவா? இப்போ வந்து இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா கியர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பட்டன் டைப்பு. இப்போ நான் ஃப்ரண்டில் போகணும்னா டீயை அமுக்கணும், அவ்வளோதான். டீயில் க்ரீன் லைட் வந்துருச்சா, ரெட் லைட்டு. சரி, இங்கே பாருங்கள் டீன்னு மாறிடுச்சு. இப்போ வந்து இதனுடைய ஹேண்ட் பிரேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் கொடுத்துருக்காங்க, இந்த டைப். இந்த இப்போ இதை வந்து இப்படி ஓகேவா. இப்போ ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. டயர் சிம்பிள் காட்டுது. டோர் வந்து ஒழுங்காக லாக் ஆகலை அப்படின்னு காட்டுது. ஆக்சுவலி வந்து வந்து இந்த கேஷன் வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து ஏர் கம்மியாக இருக்குது, அதை கவனிங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வண்டியில் காட்டிக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்டில் வந்து மூவ் பண்ணலாம். அடுத்து டி ரிவர்ஸ் கொடுக்குறேன். ரிவர்ஸ் அமைக்கிட்டேன். அங்கே பாருங்கள் ஆர் மாறிடுச்சு. இப்போ ரிவர்ஸ் கேமரா வந்து ஆன் ஆகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வண்டியை நான் மூவ் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு பேக் சைடில் வந்து செவர் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அலாரம் காட்டுது. அந்த நம்ம எல்லோ எல்லோ வித் ரெட்டு கோடு இருக்கா, நம்ம எல்லோ வரைக்கும் போய்க்கலாம். அந்த ரெட்டு கோடு வரையில் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்ரு தான் கேப், ஒரு மீட்ரு ஒரு அடி அந்த ரேஞ்சு தான் வந்து கேப் இருக்கும். ஒரு மீட்ரு வராது, ஒரு அடி தான் வரும். ஸோ அந்த ரேஞ்சு தான் வந்து கேப் இருக்கும். அதில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து பி பார்க்கிங் கொடுத்துட்றேன், அப்படியே நிற்கட்டும் வண்டி அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்க்கிங் பார்க்கிங் வந்துருச்சு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் பண்ணணும். இதுவும் வந்து ஒரு பட்டன் டைப் தான். இப்போ வந்து ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு. ஹேண்ட் பிரேக் ஆட்டிடுச்சா, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வண்டியும். இன்னும் ஒரு சில வண்டி இருக்கும் இந்த மாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேட் டைப் கொடுத்துருப்பாங்க. கியரே வந்து நம்ம அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான சேனலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு வரக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர்.